அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இலக்கண குறிப்பு வினா தான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கை தொழுது அதோடைய இலக்கண குறிப்பு அப்படின்றது கேட்டிருக்காங்க. அந்த வார்த்தையை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சொல்லி பார்க்கணும். கை தொழுது, கையால் தொழுது. அப்ப ஆல் ஐ அப்படின்றதெல்லாம் எங்க வரும் அப்படின்னா வேற்றுமை தொகையில வரும். சரிங்களா? இப்ப வேற்றுமை உருபுகள் பாருங்க. இப்ப வேற்றுமை உருபுகள் பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாவது வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு அப்படின்றது கிடையாது. அப்ப இரண்டாவது வேற்றுமை என்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண். அப்ப இந்த இடத்துல நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா ஐயால் என்னது கண் அப்படின்றது வேற்றுமை உருபுகள். அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன சொல்லி பார்த்தோம்? கை தொழுது அப்படின்றது கையால் தொழுது. ஆள் அப்படின்றது பாருங்க, அது மூன்றாவது வேற்றுமை தொகையில இருக்குது. சோ ஆன்சர் என்ன? வேற்றுமை தொகை. இந்த இடத்துல உங்களுக்கு மூன்றாம் அப்படின்னு கொடுக்கல, ஆனா இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா வேற்றுமை தொகை. அதுக்கடுத்து ஓமை தொகை பார்த்தீங்க அப்படின்னா போல, போன்ற, புறைய, அன்ன, இன்ன, மான, கடுப்ப, ஒப்ப, உருளை இந்த மாதிரி மறைந்து வந்திருக்கும். அதுக்கடுத்து பண்பு தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா நிறம், குணவு, அளவு, சுவை இதுபடி மறைந்து வரக்கூடியது. வினை தொகை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று காலம் மறைந்து வரக்கூடியது. சரிங்களா? ஓகே, உங்களுக்கான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா இரவு பகல் அப்படின்றதுக்கான இலக்கண குறிப்பு என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு போடுங்க சப்ஸ்கிரைபை. நன்றி, வணக்கம்.